பிலாசபி என்ற இடத்துல இஸ்லாத்தை போட்டுருங்க. பிலாசபி என்ற இடத்துல இஸ்லாத்தை போட்டுருங்க. சயின்ஸ் என்ற இடத்துல சைக்காலஜியை போட்டுருவோம். இப்ப வந்துருச்சா Islamic psychology. Ethics எப்படி இருக்கு? சூப்பர். அதை ஃபாலோ பண்ணா நீ ஜெயிப்ப. மெட்டாபிசிக்ஸ் என்ன? மறைவான விஷயம் எல்லாம் அதுல இருக்கு. மெட்டாபிசிக்ஸ்னா மறைவான விஷயம் அதுல இருக்கு. ஏஸ்தட்டிக் என்ன? இது எல்லா சுச்சுவேஷன்ல நீ அடாப்ட் பண்ணலாம். எபிஸ்டால்மனா how do you know, அதை தெரிஞ்சுக்க முடியும். How do we reason, reason சொல்ல முடியும். How to society be govern, அது எல்லாமே இருக்கு. அது அப்படியே சைக்காலஜில அப்ளை பண்ணுங்க. How it is happening, இது எப்படி நடக்குது. How to physical process, biological behaviour. இத பாருங்க, behaviour of matter, behaviour of energy. பஞ்சபூத பொருட்களால அது ஒரு பூதத்தை விட்டுருவோம், ஆகாயத்தை. இதுல ரெண்டு பூதம் மண்ணு தண்ணீர், அதான் மேட்டர் சொல்லுவாங்க. அடுத்த ரெண்டு பூதம் காற்று நெருப்பு, அது எனர்ஜின்னு சொல்லுவாங்க. சோ மண்ணுடைய குணத்தையும் தண்ணீர் குணத்தையும் நம்மள்ட்ட இருக்கு. எல்லாமே நம்மள்ட்ட வல்ல இறைவன் வச்சிருக்கான். சோ அப்ப நம்மளுடைய உடம்புல ஒரு பிஹேவியர்ஸ் இருக்கும், ஒரு பழக்கம் இருக்கும், ஒரு நடத்தை இருக்கும், ஒரு விஷயம் இருக்கும். அது எப்படி நாம மேனேஜ் பண்றது? அப்ப அதுக்கு நம்ம பிலாசபி உதவுமா? உதவும். ஆனா அது மேல உங்களுக்கு வேல்யூ இருக்குன்னு, அதை முழுமையா நம்புன்னு, அதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு, அதை பத்தி தெரியணும், அதோடைய அர்த்தத்தை புரியணும். இது எல்லாம் இருந்தா தான் நீங்க இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுவாங்க.